ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் செல்வம் சேர வேண்டுமென்றால் இந்த பொருட்களை குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். தண்ணீர் பானை அல்லது பாத்திரத்தில் எப்போதும் தண்ணீர் குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய குலதெய்வம் வாசம் செய்கிறார். அடுத்து உப்பு பாத்திரத்தில் அன்னபூரணி வாசம் செய்கிறார். அதே போன்று அஞ்சரை பெட்டியில் அஞ்சரை பெட்டி, துளப்பம் மற்றும் அடுப்பு. அடுப்பு வந்து அந்த காலத்தில் விறகு அடுப்பு இருந்தது. இப்போது ஸ்டவ் இருந்தால் அது மேல் ஒரு பாத்திரம் எப்போதும் இருக்க வேண்டும். அதில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அதே போல் ஊறுகாய் பாட்டிலில் குபேரன் வாசம் செய்கிறார். அரிசி பானையில் சிவன் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். துவரம்பருப்பில் முருகன் வாசம் செய்கிறாராம். அதனால் குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதே போன்று மஞ்சள் பொடி டப்பா, மஞ்சள் பா சமையலுக்கு பயன்படுத்தும் பாத்திரத்தில் துர்க்கை அம்மன் அன் அன்னை தேவி வாசம் செய்கிறார்.